Audio Jungle.
வணக்கம், CG News வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. போலீசாரை தாக்கிய சீமான் வீட்டு காவலர் கைது. போலீசாரிடம் துப்பாக்கி காட்டி மிரட்டியதால் பரபரப்பு. நடிகை பாலியல் வழக்கில் சீமான் விசாரணைக்கு ஒத்துழைக்காவிட்டால் கைது செய்ய நேரிடும் என அவரது வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது குறித்து விசாரணை மேற்கொள்ள வந்த காவல் ஆய்வாளரை சீமான் வீட்டு காவலாளி தாக்கியதால் அவரை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்த போலீசார்.
சம்மனை கிழித்தது யார்? காவல் ஆய்வாளர் காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழிப்பது சட்டப்பூர்வமாக அதனால் உள்ளே செல்லும் போது காவலாளி காவல்துறை
போடி
காவல்துறையினர் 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 காவலாளி
போடி. போலீஸ் மேல கை வைக்கிற. ஏய் போலீஸ் மேல கை வைக்கிற, புடிச்சு நடந்துக்க லூசு. ஏய் பைத்தியக்கார பையல, ஏய் போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. நாடாத நாடாத நீ ஏறுமா ஏறு போன கஞ்சையில அவன இல்ல அவன ஏய் லூசு பையல போடா, நீ வாடா இருக்கா
காவல் ஆய்வாளர்
ஏத்து விடாத அவன. ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா,
தற்போது காவல்துறை
நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா, சரி விளையாடிட்டு இருக்கா, போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள்.
நீ எங்க மேல ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
இந்த சம்பவத்துல காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடியுது.
ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போங்க. ஏய் விட்டுறத, நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு.
உடனே துப்பாக்கி நமக்கு இருப்பதாகவும் துப்பாக்கி எடுத்து விடும் என்றும் கூறி அவர்களை மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
ஏய் ஏய் போங்கயா.
பிரவீன் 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 ராஜேஷ் காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலர் காவலாளியை உள்ளே வந்துட்டு எடுத்துக்கொண்டு பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும் போது துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல. விடுறா துப்பாக்கி. ஏய் நீ துப்பாக்கி விடுறா.
இந்த துப்பாக்கி காவலாளி காவலாளி துப்பாக்கி வைத்துக் கொண்டு காவல்துறையினர்
ஏத்து வண்டியில,
அவர்கள் துப்பாக்கி
நீ விடு முதல்ல.
சீமானின் மனைவி போலீசாரிடம் தற்போது வாக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
போங்க மேடம். இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு பாருங்க.
போலீசார் கை சீமானின் மனைவி அவர்கள் தற்போது மன்னிப்பு கேட்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது.
என்ன என்ன சாரி?
காவலாளி காவல் ஆய்வாளர் உள்ளே வரும்போது அவரை நெஞ்சில் தற்போது தடுத்து நிறுத்தி அவர் அந்த காவலாளியை போலீசார்.
ஆ போலாம் போலாம் போலாம்.